இந்த வேதத்துல ஒரு பெரிய ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டேன், அதுல ஒரு பெரிய ஒரு கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன் இருக்கு. ராமாயணமோ மகாபாரதமோ நீங்க உங்க டியூனை போட்டு பாடலாம். நம்ம டியூன் நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ கல்யாண அந்த ராகத்துக்கு ஏத்த மாதிரி இயம் சீதா மம சூத சகதர்மச்சரிதவ பிரதீச்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருணீஷ்வ பாணின புரோச்சே வரவருர கமாஸ்ல பாடி புரோச்சேவா கொண்டுள்ளான். எல்லாம் ராமாயணத்துக்கு பெருமை. ஆனா வேதத்துல அப்படி இல்லை, அவ கொடுத்த டியூன்ல தான் பாடணும். அது எப்படி சார் அப்படின்னா சொல்றா, மந்த்ரோஹீனஹா ஸ்வரதோ வர்ணதோவா மித்யா பிரயுக்தோ ந தமர்த்தமாக ச வாக்வஜ்ரோ யஜமானம் ஹினஸ்தி யதேந்திர சத்ருஹு ஸ்வரதோபராதாத் அப்படின்னு பிராச்சீனத்துல ஒரு ஸ்லோகம். இதை மகாபாஷ்யத்துல எடுத்து காம் காண்பிக்கிறார் பதஞ்சலி பகவான். என்ன சொல்றார்? இருக்கிற ஸ்வரத்துல வேதாச்சாரியர்கள் ரிஷிகள் கொடுத்த ஸ்வரத்துல பாடிடு. பாடலைன்னா என்ன? என்ன மாதிரி யாராவது ஒரு ஆசாமி இருப்பார், what if I don't sing? அப்போ சொல்றார் யதேந்திர சத்ருஹு, இந்திர சத்ருவை சொன்னவனுக்கு என்ன நிலைமை இருந்ததோ அது உனக்கு நடந்துரும் அப்படி சொல்லிட்டார். அது யார் சார் இந்த இந்திர சத்ருன்னா? துவஷ்ட்ரு அப்படின்னு ஒரு ஒரு சுவாமி. அவருடைய பிள்ளை திரிஷிரஸ் வந்து ஒரு காலகட்டத்துல இந்திரனுக்கும் அவருடைய கைடு, spirtual கைடான ப்ரஹஸ்பதிக்கும் ஏதோ தகராறு. அதனால ப்ரஹஸ்பதி கோச்சின்னு எங்கேயோ போயிட்டார். He didn't inform எங்க போயிருக்காருன்னு. spirtual கைடு இல்லாம இருக்க முடியாது, நிறைய டாக்குமெண்ட்ஸ்ல அவருடைய கவுண்டர் சைன் கேட்கிறா. அதனால இந்திரன் என்ன பண்ணிட்டான், திரிஷிரஸ அப் அப்பாயிண்ட் பண்ணிட்டான். இந்த திரிஷிரஸ் வேற, ஸ்ரீமத் ராமாயணத்துல கரதூஷணாதிகளோட வரக்கூடிய திரிஷிரஸ் வேற. அதுல ஸ்ரீமத் ராமாயணத்துல வரக்கூடிய திரிஷிரஸ் தான் தவம் பண்ண மலை திரிஷிரகிரி, அதுதான் திருச்சிராப்பள்ளின்னு நம்ம சொல்றோம். ஸ்ரீமாத்ருபூதம் திரிஷிரகிரிநாதம் ஹிருதி சுகந்தி குந்தளாம்ப சமேதம் ஸ்ரீமாத்ருபூதம். தாயுமானவர் சன்னதி மேல தீட்சிதர் பாடுறார். அங்க திரிஷிரகிரி நாதம் மலைக்கோட்டை இருக்கு இல்லையா, அதுல திரிஷிரஸ் தபம் பண்ணிட்டு இருந்தான், அதனால திரிஷிரகிரின்னு பேர். திரிஷிர மருவிதா திருச்சிராப்பள்ளின்னு எடுத்து அந்த திருச்சிராப்பள்ளியிலேருந்து திரிஷிரஸ் கரதூஷணாதிகள் அவள்ல ஜனஸ்தானத்துல இருந்தா நாக்பூர்ல. சூர்பனக்கா வந்து மூக்கு காது அருந்து போனோன்னு ஓன்னு அழறா. உடனே இவன் இந்த திரிஷிரஸ்க்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு கம் ஸ்டார்ட் இமீடியட்லின்னு ஒரு தந்தி அமிச்சோன்னு தான் இவன் மூணு பேரும் ராமனோட போய் சண்டை போட்டு மூணு பேரும் செத்து போயிடுறான். இப்ப விஷயத்தை பாருங்க, இந்த திரிஷிரஸ் துவஷ்ட்ருவோட பிள்ளை, இந்திரன் அப்பாயிண்ட் பண்ணிவிட்டார். ஆனா திரிஷிரஸுடைய ஒர்க்கிங் ஸ்டைல்ல இந்திரனுக்கு அவ்வளவா பிடிக்கல.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல என்னாச்சுன்னா, துவஷ்ட்ருக்கும் துவஷ்ட்ருனுடைய பிள்ளைக்கும் இந்திரனுக்கும் ஒரு பகை ஏற்பட, துவஷ்ட்ரு என்ன பார்த்தார், தன்னுடைய பிள்ளைக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு யாகம் செய்தார். அப்ப இந்திர சத்ரு அப்படின்னா இந்திரனுக்கு இவன் நான் பெத்த பிள்ளை சத்ருவாக இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்லணும். இந்திர சத்ருங்கிற சப்தத்துக்கு இந்திரனுக்கு என் பிள்ளை சத்ருவாக இருக்கட்டும், இந்திரனுக்கு சத்ருவாக இருக்கக்கூடிய என் பிள்ளைக்கு சக்தி வளர வேண்டும் அப்படின்னு அவர் பிரார்த்தனை பண்ணி விடணும். அப்ப அந்த இந்திர சத்ருல இப்ப நீங்க வேதத்துல எடுத்துட்டீங்கன்னா சிலதெல்லாம் அப்படியே சமமா சொல்லணும், சிலதெல்லாம் மேல ஏத்தணும், சிலதெல்லாம் கீழே போகணும், சிலதான் நீட்டி சொல்லணும். உதாத்தம், ஸ்வரிதம், தீர்க்கஸ்வரிதம், அனுத்தாத்தம். உதாத்தம் சமமா இருக்கும், அனுத்தாத்தம் கீழே சொல்லணும், ஸ்வரிதம் மேல போகணும். நீங்க வேத புஸ்தகம் எடுத்துட்டீங்கன்னா மேல ரெண்டு கோடு இருக்கும், கீழே ஒரு கோடு இருக்கும், கோடு இல்லாம ஒண்ணு இருக்கும், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தான் இந்த ஸ்வரத்தினுடைய பெருமை. எந்த இடத்துல நீட்டி சொல்லணும்னு வாத்தியார் சொல்லுவார். இந்திரசத்ருல என்ன எடுத்து, இந்திரசத்ருல ஒரு இடத்துல மேல ஏத்தணும், ஒரு இடத்துல குறைக்கணும். குறைக்க வேண்டிய இடத்தை குறைக்காமல் நீட்ட வேண்டிய இடத்தை நீட்டாமல் மாத்தி சொல்லிட்டார் இந்திரசத்ரு. சப்தத்தை மாத்தல, ஸ்வரத்தை மட்டும் மாத்திருக்கார். ஸ்வரத்தை மாத்தின உடனே என்ன ஆச்சுன்னார், இந்திரனுக்கு சத்ருவாக இருக்கக்கூடிய என் பிள்ளைக்கு பலம் வரட்டும் தானே அவர் யாகம் பண்றார். ஸ்வரத்தை மாத்தின உடனே என்ன எடுத்து, என் பிள்ளைக்கு சத்ருவாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கு பலம் ஜாஸ்தி ஆகட்டும்னு எடுத்து யதேந்திர சத்ருஹு. அதனால இந்திரனால சீக்கிரம் அந்த துவஷ்டனுடைய பிள்ளை திரிசிரச வதம் பண்ண முடிஞ்சது. இப்ப விஷயத்தை பார்க்கலாம். அதனால இந்த மந்திரம் சொல்றது, துவஷ்டனுடைய பிள்ளையை கொன்னது இந்திரனுடைய வஜ்ரம் அல்ல, அவ அப்பா சொந்த அப்பா சொன்ன தப்பான ஸ்வரம். அதனால வேதத்துல இருக்கக்கூடிய ஒரு வசத்தியான விஷயம் என்னன்னா, அது யாருக்கும் பலனை கொடுக்கும். ட்ரிக்கி சுச்சுவேஷன் என்னன்னா, ஸ்வரத்தை மாத்தி சொல்லிட்டா போச்சு. அதனாலதான் பெரியவாள்லாம் அந்த காலத்துல சொல்லுவா, வேதத்தை டக்குன்னு சம்ஸ்கிருத இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய நயத்துல புரிஞ்சுக்க முடியாது. அஜஹா அப்படின்னா ஆடு, அஜஹா அப்படின்னா பிரம்மா. இப்ப நீங்க டியூனை பார்த்துன்னா பிரம்மா ஆடு ரெண்டு பக்கத்துல பக்கத்துல நின்றுப்பா. இப்ப அவ என்ன டியூன்ல நீங்க சொல்லுவேன்னு பார்த்துருப்பா, மேல நிட்டுட்டா பிரம்மா வருவார், அஜஹா அப்படின்னா ஆடு வந்து நிற்கும். எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, ஸ்வரத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வேதத்துல. அதனால அப்பேற்பட்ட வேதத்தில் பிரணவார்த்தம் உண்டு, காயத்ரி அர்த்தம் உண்டு. அந்த பிரணவார்த்தத்தையும் காயத்ரி அர்த்தத்தையும் சொல்ல வந்ததுதான் அத்தனை இதிகாச புராணங்களும். சங்கீதமே அதை நம்பி இருக்குன்னார் தியாகராஜர். தரருக்ஸமதுலலோ வரகாயத்ரி ஹிருதயமுன தரருக்ஸமதுலலோ தரருக்ஸமதுலலோ வரகாயத்ரி ஹிருதயமுன சுரபூசுர மானசமுன சுப தியாகராஜ எட சோபில்லு சப்தஸ்வர தர ரிக் சாமாதுலலோ. ரிக் சாமங்கள்ல சொல்லப்பட்டது. வர காயத்ரி, அந்த காயத்ரி அதுதான் மருவி சப்தஸ்வரமா மாறுச்சு. என்ன சார் சப்தஸ்வரமா மாறிவிடுத்தா அது அப்படின்னு கேட்டா இதுக்கு ஒரு ஸ்லோகம் எடுக்கிறா. எப்படி சப்தஸ்வரமா மாறிடுத்துன்னு கொஞ்சம் நான் இன்னும் புருஷ சூக்த பிரவேசம் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிவிடுறேன். இப்போ நம்ம சங்கீத சாஸ்திரம் பொதுவா வேதத்திலேருந்து தான் வந்திருக்குங்கிறோம். ஆனா இப்ப சங்கீதத்துல இப்ப கச்சேரிகள்ல வித்வான்கள் விதுஷிகள் பாடுற மாதிரி நம்ம வேதத்தை பாடுறது இல்ல. எல்லாரும் என்ன சொல்வானா, சாம வேதமே சா ஒரு கான ரூபேண தானே இருக்குன்னு. அதுல எப்படி சொல்றானா இந்த இடத்துல உதாத்தோ நிஷாத காந்தாரா அனுதாத்த ரிஷபோ ரிஷப தெய்வத்தோ ஸ்வரித பிரபவா ஹேதே ஷட் ஷட்ஜ மத்தியம பஞ்சமாக. இந்த ஏழு ஸ்வரங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஷட்ஜம்ங்கிறது முதல் ஸ்வரம். ஏன் ஷட்ஜத்துக்கு ஷட்ஜம்னு பேரு? ஷட்ஜத்துக்கு அப்புறம் ஆறு ஸ்வரங்கள் இருக்கு. ரீ க மா ப ஆறு இருக்கா? இந்த ஆறுக்கும் பிறப்பிடமாக இருப்பது முதல் ஸ்வரம். ஷட்டு ஆறு, ஜம் பிறப்பு, ஷட்ஜம். அடுத்த ஆறு ஸ்வரங்களுக்கு பிறப்ப பிறப்பா இருக்கு ஷட்ஜம், ரிஷபம் காந்தாரம். இந்த ஏழு ஸ்வரங்களும் நீ வேதத்துல சொல்லக்கூடிய உதாத்தம் ஸ்வரிதம் அனுத்தாத்தத்திலேருந்து தான் வந்திருக்குன்னு வேதாச்சாரியன் காமிச்சதுனால இந்த சங்கீத சாஸ்திரமும் வேதத்திலேருந்து தான் வந்திருக்கு. அதனால பாடுறவர்கள் யாராக இருப்பினும் வித்வான்கள் விதுஷிகள் உங்களுக்கு தெரிஞ்சவாளா இருக்கலாம், நீங்களே பாட்டுல சங்கீத ஞானம் படைச்ச வித்வான்கள் விதுஷிகளாக இருக்கலாம். வேதத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, சனாதன தர்மத்தில் நம்பிக்கை இல்லை, நான் கமாஸ் ராகத்துக்காக பாடுகின்றேன் அப்படின்னு சொன்னா அசட்டுத்தனம்னு அர்த்தம். ஏன்னா இது அத்தனையும் வேதத்துல தான் வந்திருக்கு. அதனால we have to be very careful. இது ஒரு ட்ரெண்டா போயிடுத்து. நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, எனக்கு சங்கீதத்தில் நம்பிக்கை இல்லை, வேதத்தில் நம்பிக்கை இல்லை, நான் காம்போஜிக்காக பாடுகின்றேன், கல்யாணிக்காக பாடுறேன். கல்யாணி காம்போஜி தான் தனித்தனியா நிற்காது, எல்லாம் வேதத்துலேருந்து தான் வந்திருக்கு. Whether you like it or not, if you have chosen this as a profession, at least you should not make a glaring remarks. அதாவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை நம்பி பழைக்கிறவா அசட்டுத்தனமா இந்த மாதிரி ஏதாவது பேசக்கூடாது பாருங்க. இதை போய் அவாக்கிட்ட சொல்லிடுங்க, நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க. இப்போ அப்பேற்பட்ட வேதத்துல எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இப்போ டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கு. அந்த உயர்ந்த வேதத்தில் சூக்தம்ங்கிறது ரொம்ப பிரசித்தம். சூக்தம்னா ஒரு தேவதையை நினைச்சுண்டு புகழ்ந்து பாடுவது. அந்த சூக்த பாகங்கள்ல சுப்பிரசித்தமாக இருக்கக்கூடியது பல சூக்தங்கள். சூக்தம்னு எடுத்துட்டா ஆயிரத்தெட்டு சூக்தம் இருக்கு. ஆனால் ரொம்ப பெரியோர்கள் கொண்டாடுவது பஞ்சசூக்தம். பஞ்சசூக்தத்துக்கும் வெளிப்பட்டு பல பல பிரசித்தமான சூக்தங்கள் இருக்கு. இப்போ இந்த பஞ்சசூக்தத்திலேயே ரொம்ப பிரதானமாக கொள்வது புருஷ சூக்தத்தை.
இந்த புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்கும்போது இந்த புருஷ சூக்தத்தை பத்தி சொல்றார் வேதாச்சாரியர். முண்டகோபனிஷதி அக்ஷராத் பரதஹ பரஹ திவ்ய புருஷோயஹ பரவித்யா வேத்யத்வேன ஸ்ருதஹ சாந்தோக்யே ச அந்தராதித்ய வித்யாயாம் யோ ஹிரண்மயः புண்டரீகாட்சः புருஷ விசேஷः உத்கீதோபாசனத்வேன ஸ்ருதஹ. ஒவ்வொரு உபனிஷத்திலும் இந்த புருஷனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பல பேர் இங்க ரிக்வேதத்தை சேர்ந்தவர்கள் இருப்பேன். யாராவது ரிக்வேதக்காரா இருக்காளா இங்க? Very good. ரிக்வேதம், ரிக்வேதத்துக்கு அடங்கியவா புருஷ சூக்தம் சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஏன்னா ரிக்வேதத்துல பத்தாவது மண்டலத்துல தொண்ணூறாவது சூக்தம் புருஷ சூக்தம். ஆச்சா, சரி. கிருஷ்ண யஜுர்வேதிகள் எவ்வளவு பேர் இருக்கா? என்ன மேக்சிமம் பாப்புலேஷன் ஏத்துறா பாருங்க. இப்ப கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு அடங்கிய புருஷ சூக்தம் தான் பிரசித்தமா இப்ப பதினெட்டு மந்திரங்களோட சொல்லிட்டு இருக்கோம். சுக்ல யஜுர்வேதிகள் யாராவது இருக்காளா? Very good. சுக்ல யஜுர்வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு புருஷ சூக்தம். சாமவேதம், சாமவேதத்திலையும் இருக்கு. அதர்வண வேதம் யாராவது இருந்தா பெரிய விஷயம்தான். அதர்வண வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு சாக்கைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமை தெரியுமோ? நான் இந்த வேதத்தை சேர்ந்தவன், அதுல புருஷ சூக்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. புருஷ சூக்தத்துக்கு என்ன பெருமைனா அது அத்தனை வேதத்திலையும் இருக்கு. இதே மந்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இதுல ஏழு மந்திரம் இருக்கும், இதுல பத்து இருக்கும், பன்னெண்டு இருக்கும், பதினஞ்சு இருக்கும், பதினெட்டு இருக்கும். ஆனா புருஷ சூக்தம் அத்தனை வேதத்திலையும் இருக்கு. சர்வ வேதேஷு பட்யதே, எல்லா வேதத்திலையும் இருக்கு. இந்த புருஷ சூக்தம்ங்கிறதுக்கு என்ன பெருமை அப்படின்னு பாத்ம புராணத்துல சொல்றா. ஏன்னா புருஷ சூக்தத்துல முதல் மந்திரத்துக்கு அர்த்தத்துக்கு போவதுக்கு முன்னாடி நான் அது எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்ல வேண்டாமா? பாத்ம புராணம், வேதேஷு பௌருஷம் சூக்தம் புராணேஷு ச வைஷ்ணவம் பாரதே பகவத்கீதா தர்மசாஸ்திரேஷு மானவம். தர்மசாஸ்திரங்கள்ல ரொம்ப சிறந்தது மனு தர்மசாஸ்திரம். கல் ஏதாவது இருக்கா கையில உங்களுக்கு? அடிக்க அடிக்க வந்துடாதீங்க உங்க, எனக்கு பயமா இருக்கு சொல்றதுக்கு இந்த ஊர்ல. அதான் அந்த பாத்ம புராணம் சொல்லிடுத்து. இப்ப நான் தைரியமா சொல்லிடுவேன். நான் சொன்னேன், நான் சொன்னாதானே தப்பு. பாத்ம புராணம் சொல்லிடுத்து தர்மசாஸ்திரேஷு மானவம். பாரதே பகவத்கீதா, ஸ்ரீ மகாபாரதத்துல சிறந்த பாகம் பகவத்கீதை. வேதேஷு பௌருஷம் சூக்தம், எப்படி வேதத்தில் புருஷ சூக்தம் சிறந்த பாகமோ. புருஷ சூக்தம் கேட்பதனால என்ன பலன்? இப்ப எல்லாரும் அப்படியே அலர்ட்டா உட்காந்துக்குங்க. பலன் சொல்ல போறேன், அது ரொம்ப முக்கியம். பூ பூர்வம் சனத்குமாரேண பிருஷ்டோ விஷ்ணு சனாதனஹ உக்தவான் பௌருஷம் ஹோமைர் விதானம் காமதம் நிருணாம் வக்ஷ்யாமி ததஹம் புண்ணியம் ஸ்ருணுத்வம் முனிசத்தமஹ. இவா ரெண்டு பேர் பேசிக்கிறா. சனத்குமாரால் சொன்ன விசேஷங்கள் அந்த பலனை சொல்ல போறேங்கிறார். என்னன்றார்? புத்திர பிரதம புத்திராணாம் ஜெயதம் ஜெயகாமினாம். யாருக்கெல்லாம் உங்க குழந்தைகளுக்கோ உங்க பேரம்பேத்திக்கோ நல்ல சத்புத்திரன் புத்திரியாக பிறக்க வேண்டும்னு ஆசை இருக்கோ, அப்பேற்பட்டவர்கள் புருஷ சூக்தம் கேட்டா அது நினைச்சது கிடைக்குமா, வேதமே சொல்லியிருக்கு. அடுத்தது ஜெயதம் ஜெயகாமினாம். நீங்க எங்கேயாவது போர் கீருக்கு போறேன்னு வச்சுங்க, கையில வில்லு அம்பெல்லாம் எடுத்து போறேன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்தது ஸ்ரீதம் ஸ்ரீகாமினாம். நீங்க என்ன எவ்வளவு ப்ராஸ்பெரிட்டி ஆசைப்படுறீங்களோ, நீங்க எந்த ஷேர்ஸ் எல்லாம் ஜாஸ்தி வேல்யூ ஆகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் ஆயிடும் ஸ்ரீகாமினாம். பும்சாம் ராஜ்யதம் ராஜ்யகாமினாம். ராஜ்யம் ராஜ்யகாமினாம். நீங்க எதை ஆளணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க டிபார்ட்மெண்ட் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஹெட் ஆகணும்னு நினைக்கிறீர்கள், ரெண்டு பேரை பைபாஸ் பண்ணி நடுவேள் புருஷ சூக்தம் கேட்டா. இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னும் நாலு நாளும் வரணும்னு தெரியுது. அதனால அஞ்சு நாளைக்கும் வந்தாதான் புண்ணியம்னு சொல்லியிருக்கா. அதனால தானியதம் தானிய காமானாம். உங்க வீட்டுல நீங்க எடுக்க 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 எந்த டப்பாலையும் பருப்பு குறையவே குறையாது. எப்படி இருக்கும் பாருங்க, அக்ஷய பாத்திரம் மாதிரி இருக்கும். அதனால கீர்த்திதம் கீர்த்தி காமினாம். அக்ஷய பாத்திரம் தெரியுமோன்னு, அந்த சூரிய பகவானுக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி பாடி யுதிஷ்டிரனுக்கு சூரிய பகவான் அக்ஷய பாத்திரத்தை கட்டாட்சம் பண்ணார். திரௌபதி அதை வச்சுட்டா வனப்பர்வா முழுக்க தெளிவு பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா இவ அஞ்சு பேருக்கு அதுல பீமன் நன்னா வேற சாப்பிடுவார். அதனால இந்த அக்ஷய பாத்திரம்லாம் இருந்தால் கண்டினியூஸா நன்னா நீங்க எவ்வளவு கீரையை கட் பண்ணி நீங்க எவ்வளவு கடைஞ்சாலும் டமா துண்டாயிடும். ஆனா இவ கீரை மட்டும் நன்னா இருக்கும், நிறைய ஃபுல்லா இருக்கும் பாத்திரம். அதுல வந்து பாதியை வந்து பீமனுக்கு எடுத்து வச்சிருவோம். அதுலதான் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுத்து. துரியோதனன் வேணும்னுட்டே துர்வாச மகரிஷியை சிஷ்ய கோட்டிகளோடு அனுப்ப, அவர்கள் வந்து பசி என்ன சொல்ல, நான் பரிமாறுகின்றேன்னு யுதிஷ்டிரன் திரௌபதியை கேட்காமல் சொல்ல, அந்த அக்ஷய பாத்திரத்துக்கு ஒரு கண்டிஷன் சூரிய பகவான் போட்டுட்டார். இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு நீ அதை தேய்ச்சுட்டு கவிழ்த்து விட்டாயாயில் உனக்கு அன்றைய நாளுக்கு திருப்பி அது கொடுக்காது, மறுபடியும் மறுநாள் தான் சார்ஜ் அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கு நீ எவ்வளவு அதை சார்ஜ் பண்ணாலும் அடுத்த நாள் தான் அது வரும் உதவும். அவ தேய்ச்சி கவிழ்த்து வச்சுட்டா. அப்புறம் அதான உடனே துர்வாசரிக்கு இவர் சத்தியம் பண்ணி கொடுக்க, ஐயோ ஏன்னா இப்படி பண்றீங்க நீங்க, you are a king who makes promise in haste and repent in leisure அப்படின்னு சொல்ல வருத்தப்பட்டார் யுதிஷ்டிரன். அப்போ திரௌபதி மனசால கிருஷ்ணன் நினைச்சாளாம், ஐயோ கிருஷ்ணா நீ வரமாட்டியோன்னு. அவர் டக்கு திரௌபதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் கிருஷ்ணன். டக்குன்னு அந்த இடத்துல பிரத்யட்சமாகி வா கிருஷ்ணா வா கிருஷ்ணானா திரௌபதி, எனக்கு பசிக்கிறதுன்னார். இன்னைக்கு வரவாள்லாம் ஏன் பசி பசினே சொல்லிட்டு இருக்கேன், நான் தான் பாத்திரத்தை தேய்ச்சி கவுத்து வச்சிருப்பேனே. அப்போ கிருஷ்ணன் நீ பாத்திரத்தை ஒழுங்கா தேய்ச்சிருக்க மாட்டே, அவருக்கு தெரியுது பாருங்க. ஏன்னா ஒருத்தரும் வேலை பார்க்குறவா கிடைக்கல, லாக்டவுன் பீரியட் அது. அதனால நீ ஒழுங்கா தேய்ச்சிருக்க மாட்ட, பாத்திரத்தை கூடுன்னு சொன்னோன்னு ஒரு கீரை இருந்துதாம், ஷாக்கான்னம்னர் நாராயண பட்டத்திரில், அதை வாயில போட்டுட்டார், அவ ஏப்பம் விட்டா. அதனால அப்பேற்பட்ட அக்ஷய பாத்திரம். அதனால தானியதம் தானிய காமானாம், உங்க வீட்டுல எந்த தானியமும் குறையாது. முக்திதம் முக்தி காமினாம், மோட்சம் ஆசைப்படுறவாளுக்கு மோட்சம் கிடைச்சிடும். அஞ்சு நாளைக்கு வந்துருங்கோ.
நீங்க பாட்டுக்கு ஏதோ முக்தி முக்தி ஆசைப்பட்டா முக்தினா இங்க என்னடா என்ன பண்றது? புக்திதம். அதனாலதான் ஆழ்வார் எடுத்தார், சரணமாகும் தனதாழடைந்தார்க்கெல்லாம் மரணம் ஆனால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னார். அதனால இப்பவே இல்லை. அதனால புக்திதம் புக்தி காமானாம் முக்திதம் முக்தி காமினாம் பகுனா கிமிஹோக்தேன சர்வசித்தி பிரதம் நிருணாம் அப்படின்னு எல்லா விதமான மக்களுக்கும் சமுதாயத்தில் பாரபட்சம் பார்க்காமல் பிராமணன் அப்ராமணன், செட்டியார் முதலியார், ஐயர் ஐயங்கார், மாத்வர் அத்வைதி அப்படின்னு வித்தியாசம் பார்க்காமல் ஆத்தாரா பேருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியது புருஷ சூக்தம். இப்ப பலன் என்ன இருக்கா கேட்டா? அதனால இப்ப இனிமேல் தைரியமா கேட்கலாம். நீங்க வேதம்னு சொல்லிட்டா எல்லாரும் பலன் இல்லைன்னு நினைப்பா. வேதத்தை விட பலன் கொடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை. அதனால அப்பேற்பட்ட புருஷ சூக்தத்துக்கு பலன் சொல்லியாச்சு. அடுத்தது ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். அவர் என்னன்னா நம்ம அபிவாதையில வந்துருவார், தப்பித்தவரி மாட்டின்றுவர் நம்ம வாயில. அந்த ஆபஸ்தம்பர் ஜென்ரலி வருவர். ஆபஸ்தம்பர் நிறைய ஆபஸ்தம்பர் கோத்திரத்தை சேர்ந்தவா பல பேர் இருப்பா. யார் ஆபஸ்தம்ப சூத்திரக்காரா நிறைய பேர் இருக்காளாங்க பாருங்க. இப்போ மெஜாரிட்டி இங்க ஆபஸ்தம்பர் தான். போதாயனர் போதாயனர் ரொம்ப கம்மியா தான் இருக்கா. ஆனா மைனாரிட்டி நல்ல வேல்யூ உண்டு மைனாரிட்டினா. அதனால ஆபஸ்தம்ப மகரிஷி ஒரு இடத்துல எடுக்கிறார். சஹசிரசீருஷ புருஷ இத்யுபஹிதாம் புருஷேன நாராயணேன எஜமான உபதிஷ்டதே. அதனால இவரை நாம் நாராயணனை மனதில் கொண்டு இந்த புருஷ சூக்தத்தை ஜபிப்போம். வாதூல சூத்திரத்திலையும் எடுத்திருக்கா, நாராயண திருஷ்டேன புருஷ தெய்வத்தைனோபஹிதாம் சிதீம் உபதிஷ்டானமான இஹ ஜன்மனி புருஷோ பவேத் இதி. அதனால புருஷனாக சொல்லப்பட்டவன் நாராயணன், அவர் எடுத்திருக்கார். சரி, இப்ப பாகவதத்துக்கு போக போறோம். என்ன சார் இன்னும் புருஷ சூக்தத்துக்குள்ளே என்ட்ரி இல்லை, இதை சுத்தி சுத்தியே வர, அது ஒரு ஃபவுண்டேஷன்னா போட்டுட்டு இப்போ வந்துருவோம் முதல் மந்திரத்துக்கு. தசமஸ்கந்தத்துல பிரம்மாவை நோக்கி பூதேவி போறா. பிரம்மா எங்க இருப்பார்? இருக்க வேண்டிய இடத்துல இருப்பார். எங்க இருப்பார்? சத்தியலோகத்துல இருப்பார். சத்தியலோகம் எங்க இருக்கு? அதான் சார் நான் உங்களுக்கு தெரியாதா? பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம். அங்க ஏழாவது லோகத்துல உட்கார்ந்துட்டு இருப்பார் பிரம்மா. அப்படிதானே நம்ம சொல்றோம். இது சில ரிசர்ச் ஸ்காலர்ஸ்லாம் என்ன சொல்றான்னா, சில இடங்கள் பங்கிகள்லாம் சேவிச்ச உடனே சில இடங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, பிரம்மா மேரு பர்வதத்து மேல இருந்தார். இது ஒரு வர்ஷன். சத்தியலோகத்திலயும் இருக்கார், அவர் மேரு பர்வதத்து மேலேயும் இருக்கார்னு சொல்லியிருக்கு. மேரு பர்வதம் எங்க இருக்கு? அது ஏழாவது உலகத்துல இருக்குன்னு சொல்லி எடுத்தோம்னா நீங்கள்லாம் அப்படியே எல்லாம் வேதத்துல சொல்லியிருக்குன்னா நம்பின்னு போயிடுவேன். இப்ப என்னன்னா, இப்போ அனந்தராம தீட்சிதர் காலத்துல போது யாராவது உபன்யாசம் சொல்லியிருந்தா பாக்கியசாலிகள். ஏன்னா ரொம்ப கேள்வி கேட்கிறவா இருக்க மாட்டா. இப்ப நான் ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, பிரம்மா வை பிரம்மா, இன்னும் நான் கதையே ஆரம்பிக்கல, அப்புறம் கதையை கேள்வியை கேளு. மலை மேரு பர்வதத்து மேல இருக்காருன்னு சொல்லிட்டார் பிரம்மா. பிரம் அந்த சத்தியலோகம் எங்க இருக்குன்னா ஏழாவது லோகம்னா மலை எப்படி ஏழாவது லோகத்துல இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க மேலன்னா இப்படிதானே பார்ப்பேன், ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டாஸ்பியர், அயனாஸ்பியர், எக்ஸாஸ்பியர், அங்க எங்க சார் மலை? சில ரிசர்ச் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றான்னா, இது பாமீர் மவுண்டன்ஸுங்கிறா. நீங்க வந்து காஷ்மீருக்கு மேல, ஜம்மு காஷ்மீருக்கு மேல நாலு கண்ட்ரிஸ், ரொம்ப நம்ம அதை பத்தி கேள்வியே பட மாட்டோம். உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், டர்க்கமெனிஸ்தான் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவில் பாமீர் மவுண்டன்ஸ்னு ஒன்று இருக்கு. அதுதான் மேரு பர்வதம் இல்லையே? மேருன்னா கோல்டு மாதிரி இருக்கணுமே. சூரியனுடைய கிரணங்கள் படும்போது நீங்க மானசரோவர் கிட்ட கைலாசத்தை பார்க்கணும், ஸ்வர்ணமலை மாதிரியே இருக்கும். The rays are so strong and so pristine clear that when it falls on the mountains of Kailasha, it looks for a moment like a golden mountain. அதனால பாமீர் மவுண்டன்ஸ் தான் பிரம்மா. அங்க சொல்லியாச்சா? இதுவும் ஒரு சான்ஸ் இருக்கு. ஒன்னு சத்தியலோகம் அங்கேயே வச்சுக்கோங்க. வெர்ஷன் டூ இது. ஏன் பாசிபிலிட்டி இருக்கேன்னு சொல்றேன் தெரியுமோ? அந்த பிரம்மாவினுடைய புத்திரர்கள்ல பிரசித்தமானவர் தான் கஷ்யப்பர். பாமீர்லேருந்து கீழே வந்தேன்னா காஷ்யப விஹாரா தான் காஷ்மீரா. காஷ்மீரா இருக்கா? காஷ்மீரத்துல இருக்கக்கூடிய கஷ்யப்பருக்கு பிறந்த குழந்தைகள் கத்ரு வினதான் இருந்தா. கத்ரு மூலமா பிறந்தவாள் தானே நாகங்கள். அந்த நாகத்துல சிரேஷ்டமானவன் அனந்தன். அதனால்தான் அனந்த் நாகுன்னு பேர் அந்த இடத்துக்கு. அப்படியே கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஆச்சா, அந்த கஷ்யபருடைய பிள்ளை ஹிரண்யாக்ஷன் பூமி தேவியை அபகரித்து அவளை துன்புறுத்தும் போதுதான் பெருமாள் வராகரா வந்தார். வராகமுல, அதுதான் பாராமுலான்னாச்சு. ஆச்சா, அந்த கஷ்யபருடைய பிள்ளைகள் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிப்புல ஹிரண்ய கசிப்பு ஆண்ட இடம்தான் மூலஸ்தானம். அதுதான் இன்றைய தினம் இண்டஸ் நதிக்கரை, சிந்து நதிக்கரையில இருக்கக்கூடிய முல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிரஹ்லாதனுக்கு ஒரு கோவில் இருந்தது அங்க. அதை பத்தி ஆல்பரூனிங்கிறவர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இண்டிகாங்கிற புஸ்தகத்துல நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன்னு எடுக்கிறார். இப்படி ஒரு கனெக்ஷன் ஜாகிரபிக்கலாவும் நம்ம பார்த்துன்னு வரலாம். இப்ப மொத்தத்துல இப்ப கதைக்கு வந்துடுறேன். இப்ப இந்த பிரம்மா கிட்ட எல்லாரும் போனாலாம். ஸ்லோகம் பாகவதத்திலேருந்து சொல்றேன். பூமிர் திருப்த நர நிருபவ்யாஜ தைத்யானீகசதாயுதைஹ ஆக்ராந்த பூரிபாரேண பிரம்மாணம் சரணம் யயௌ. தேவர்கள்லாம் பூமி தேவியை முன்னிட்டு கொண்டு பிரம்மாணம் சரணம் யயௌ, முதல்ல பிரம்மா கிட்ட போனா.